அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. எல்லாரும் பேசுறாங்க. சதுசேயர் கூட்டம் ஒரு பக்கம் இருக்கு, பரிசேயர் கூட்டம் ஒரு பக்கம் இருக்கு. பவுலும் உஷாரா அவன் டக்குன்னு அவங்களுக்குள்ள நான் பரிசேயன்ட்டாரு. போச்சு, அவங்களுக்குள்ள அடி. சதுசேயர்னா உயிர் தழுதல் இல்லைன்னு சொல்ற டீம், பரிசேயர்னா உயிர் தழுதல் உண்டு. எப்படி எஸ்கேப் ஆக பார்த்துட்டு நான் ஒரு பரிசேயன் அப்படின்ட்டாரு. அங்க இவன் பவுலுக்கு நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு. வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் 23வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை வாசிங்கள்.
மிகுந்த கலகம் உண்டான போது பவுல் அவர்களால்
பவுல் அவர்களால் பீருண்டு போவான் என்று சேனாபதி பயந்து.
பீருண்டு போவான் என்று சேனாபதி பயந்து.
இப்போ பவுல் இருக்கிற நிலைமை எப்படிப்பட்ட நிலைமைன்னா, அவர்களால் பீருண்டு, இன்னும் கொஞ்ச நேரத்துல பவுல பீறி போட்டுருவாங்க, பிச்சு போட்டுருவாங்க. அப்படிப்பட்ட நிலையிலிருந்து அந்த பவுல் இழுக்கப்படுகிறான், காக்கப்படுகிறான். ஏன்? 11வது வசனம்.
அன்று ராத்திரியிலே கர்த்தர் பவுலின் அருகே நின்று,
அன்று ராத்திரியிலே கர்த்தர் பவுலின் அருகே நின்று, பவுலே திடன்கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும்.
பவுலே திடன்கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும்.
பீருண்டு போகிற தருணங்கள் நம்முடைய வாழ்க்கையில எத்தனை இருந்தது. அதிலிருந்து காருண்யத்தால இழுக்கப்பட்டு இழுக்கப்பட்டு இழுக்கப்பட்டு, எதற்காக கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னை குறித்து சாட்சி கொடுக்கணும். என் வாழ்க்கையில வந்த அந்த மரணத்துக்கு ஏதுவான தருணம், அதாவது வாழ்க்கையில சில காரியத்தை மறக்க கூடாது. அதுல ஒன்று என்ன தெரியுமா? இந்த மரணத்துக்கு ஏதுவான நிலையிலிருந்து இதை மறந்ததுனால தான் எசேக்கியாவை குறித்து பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் செய்த உபகாரத்துக்கு தக்கதாய் அவன் நடவாமல் மனமேட்டிமையானான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். உபகாரத்துக்கு சுவர்புறமா திரும்பி அழுதிங்கல்ல எசேக்கியாவே. ஆமா, அதெல்லாம் இப்ப யார் போய் நினைச்சிட்டு இருக்காரு? அதெல்லாம் இப்ப போய் யாரு? ஆமா, கர்த்தர் ஏன் நான் ஏன் காக்கப்பட்டேன்? காக்கப்பட்டதுனால என்னால என்ன லாபம்? நம்ம பல நேரத்தில் இப்படிப்பட்ட கேள்விகள் தான். ஆமென். இந்த பூமியில இருக்கிற ஜனங்கள் நம்ம எப்படி வேணாலும் பார்க்கட்டும், கர்த்தர் என்னை எப்படி பார்க்கிறாருன்னா ஸ்பெஷலா.